நியோராவின் பொங்கல் பண்டிகை மலிவு விற்பனை. சாரிகள் 70% வரை, லெகங்கா 50% வரை, சுடிதார் 30 முதல் 50% வரை. ஜனவரி 10ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நெதர்லாந்து முருகன் கோவிலில் நியோராவின் மெகா சேல். ஜனவரி 11ஆம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை நாய்ஸில் நியோரா மெகா சேல். Germany இல் எங்கும் எப்பொழுதும் Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany அரசாங்கம் மக்களிடம் இருந்து சேகரித்த பணத்தை மீண்டும் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
Germany இன் கடந்த அரசாங்கமானது கிளிமா கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கமானது கரியமில வாயுவுக்காக மேலதிகமாக மக்களிடமிருந்து பெற்ற பணத்தை Germany இல் வாழ்கின்ற மக்களுக்கு பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்திருந்தது. இதே வேளையில் புதிய அரசாங்கமானது இந்த முடிவை நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை. தற்பொழுது Germany இன் பசுமை கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான லீசா படூன் என்பவர் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த கிளிமா கெல்ட்டை தலா 250 யூரோவின் பிரகாரம் மக்களுக்கு பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். இந்த கரியமில வாயுக்காக அரசாங்கமானது 2024ஆம் ஆண்டு பெற்ற பணமானது 18.5 பில்லியன் யூரோக்களாகவும் 2025ஆம் ஆண்டு இந்த தொகையானது 21.4 பில்லியன் யூரோக்களாக உயர்வடைந்த காரணத்தினால் அரசாங்கமானது இவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் தனது வேண்டுதலை தெரிவித்ததாக செய்திகளில் கூறப்பட்டுள்ளது.
பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக 19 வயது வாலிபர் ஒருவர் கைதாகியுள்ளார்.
Germany இன் டோஸ்டன் என்ற நகரத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலையில் பாடசாலை மாணவர்களுக்கு மேலதிகமான கல்வி கற்க நெறியை வழங்கி வந்த 19 வயதுடைய இளைஞர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த மேலதிக கற்க நெறியை வழங்கிய இந்த 19 வயதுடைய இளைஞனானவர் இந்த குருன்ஷூல் என்று சொல்லப்படுகின்ற ஆரம்ப பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு பாலியல் ரீதியில் துன்புறுத்தியதன் காரணத்தினால் இவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. டோஸ்டன் நகரத்தில் உள்ள பாடசாலையினுடைய பெயர்கள் அறிவிக்கப்படாத நிலையில் அந்த பாடசாலையில் கல்வி கற்று வருகின்ற மாணவர்களின் குடும்ப உறுப்பினருக்கு அரசாங்கமானது அதாவது பாடசாலை நிர்வாகமானது சகல விதமான உதவிகளையும் வழங்கி வருவதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany டோட்மண்ட் கோபுரா ஞானம் நிறுவனத்தில் அனைத்து புடவைகளும் 50% விலை கழிவு. ஜனவரி 17 முதல் 24 வரை முகூர்த்த பட்டு புடவைகள், கூரை சாரி, மாப்பிள்ளை சர்வாணி, பட்டு வேட்டி செட், திருமண செட் சாரீஸ், செட் ஷர்ட்ஸ், வேட்டி யாவும் ஓரிடத்தில் தெரிவு செய்ய 35 வருட கால வர்த்தக பணியில் மிளிர்ந்து நிற்கும் கோபுரா ஞானம், ரைனிஜ் ஸ்ட்ராசா 54, டோட்மண்ட். Germany நாட்டில் இருந்து வெளியேறும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்கள் பின்னர் தமது சொந்த சுய விருப்பத்தின் பேரில் நாட்டை விட்டு வெளியேறுகின்ற தொகையானது அதிகரித்து வருவதாக புள்ளிவிவரம் ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் ஜெர்மன் நாட்டை விட்டு சுய விருப்பத்தில் வெளியேறியவருடைய எண்ணிக்கையானது 30,000 இருப்பதாகவும், இதில் 51% தாம் இவ்வாறு சுய விருப்பில் சொந்த நாட்டுக்கு திரும்பி போகின்ற நிலையில் அரசாங்கத்திடம் நிதியுதவியை பெற்றுக் கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 2024ஆம் ஆண்டு இவ்வாறு சொந்த சுய விருப்பத்தில் நாடு திரும்பியவர்கள் எண்ணிக்கை 33,419 இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் கடந்த ஆண்டு ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவருடைய எண்ணிக்கையானது 1,13,236 உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் கடந்த ஆண்டு ஜெர்மன் நாட்டை விட்டு அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு நிராகரிக்கப்பட்டவர்களை நாடு கடத்திய எண்ணிக்கையானது மிகவும் அதிகமாக உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் குடியுரிமை கோரிய ஒருவருக்கு நீதிமன்றம் சாதகமான தீர்ப்பொன்றை வழங்கியிருக்கின்றது.
Germany யின் தற்போதைய அரசாங்கமானது Germany யில் பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்வதில் பல இறுக்கமான சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு முஸ்திப்பு காட்டி வருகின்ற நிலையில் Germany யின் மக்டபர்க் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் அமைந்துள்ள மாநில நிர்வாக நீதிமன்றமானது இவ்வாறு பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு விண்ணப்பம் செய்த ஒரு நபருக்கு ஆதரவான முறையில் தீர்ப்பு ஒன்றை வழங்கியதாக பத்திரிகை செய்தி ஒன்றில் வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த நபரானவர் மக்டபர்க் மாநிலத்தில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயம் ஒன்றில் தன் பிரஜா உரிமை பெற்றுக் கொள்வதற்கான விண்ணப்பத்தை கையளித்ததாகவும், இந்த விண்ணப்பத்தை அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான வெளிநாட்டவர் காரியாலயமானது ஒரு மாதம் வரை பரிசீலனைக்கு உட்படுத்தாத காரணத்தினால் இந்த நபரானவர் தனக்கு நீதி வேண்டும் என்று அந்த மாவட்ட நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடர்ந்ததாகவும், இந்த மாவட்ட நீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரித்த பிற்பாடு வெளிநாட்டவர் காரியாலயத்திற்கு ஒரு காலக்கெடுவை விதித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 2026ஆம் ஆண்டு நடுப்பகுதிக்கு இந்த வெளிநாட்டவர் காரியாலயமானது இந்த நபருடைய விண்ணப்பத்தை பரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் இதன் காரணத்தினால் இந்த வழக்கை இடைநிறுத்தி வைப்பதாக முடிவெடுத்ததாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த இடைநிறுத்தல் முடிவுக்கு எதிராக இந்த நபரானவர் மாநில நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததாகவும், மாநில நிர்வாக நீதிமன்றமானது வெளிநாட்டவர் காரியாலயத்துக்கு வேலை பழுத்தல் இருந்தாலும் இவ்வகையான விண்ணப்பங்களை துரித கதியில் வேலை செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த நபரானவர் இந்த வெளிநாட்டவர் காரியாலயத்துக்கு உன்டேட்டிகைகளாக என்று சொல்லப்படுகின்ற தமது கடமையை நிறைவேற்றவில்லை என்ற தலைப்பில் இந்த வழக்கை அவர் வைத்ததாக தெரிய வந்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டென்மார்க்கிற்கு சொந்தமான ஆர்டிக்கில் அமைந்திருக்கின்ற கிரீன்லாந்து என்று சொல்லப்படுகின்ற தீவை கையகப்படுத்துவதற்கு பாரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற நாடுகளான போலாந்து, France மற்றும் ஜெர்மன் நாடானது இவ்வகையான நடவடிக்கைக்கு எவ்வகையான எதிர் விடயத்தை மேற்கொள்ளலாம் என்று ஆலோசித்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே நாட்டோ அமைப்பின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் நாட்டோ அமைப்பில் அங்கம் வகிக்கின்ற ஒரு நாடானது மற்ற நாடானது தாக்கப்பட்டால் முழு நாட்டோ அமைப்பு நாடுகளும் அந்த நாட்டின் மீது போர் தொடுக்க வேண்டும் என்பது தெரிந்த விடயமாகும். இதே வேளையில் இந்த நாட்டோ அமைப்பிற்கு ஐரோப்பாவில் இராணுவ தளபதியாக இருக்கின்றவர் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்தவர். இதே வேளையில் அந்த அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ஒருவர் அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக போர் தொடுப்பாரா என்பது கேள்விக்குறியாக உள்ளதாகவும் பல பத்திரிகைகள் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. Germany யின் பல அரசாங்கங்கள் ட்ரம்பினுடைய நடவடிக்கையை எதிர்க்க வேண்டும் என்று தமது கோரிக்கைகள் விடுத்து வருகின்றார்கள். பொதுவாக குறிப்பாக SPD மற்றும் CSU என்று சொல்லப்படுகின்ற கட்சிகள் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் மிகவும் மோசமான விடயமாக அவர்கள் கருதுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க டென்மார்க்கினுடைய பிரதமர் ஃப்ரெடரிக்சன் அவர்கள் ட்ரம்புடைய நடவடிக்கையை மிகவும் கடுமையான முறையில் கண்டித்து வருகின்றார்கள். ஏற்கனவே கூறியது போல் இவ்வகையான நடவடிக்கை ட்ரம்ப் நகர அரச நிர்வாகத்தினால் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் நாட்டோ என்பது சரிவை நோக்கி செல்லுகின்ற ஒரு விடயம் என்பது தெரிய வந்த விடயம் என்றும் பத்திரிகைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க நேற்றைய தினம் ரஷ்யாவானது உக்ரைன் மீது அதிநவீன ஏவுகணை ஒன்று தாக்கியதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது சூப்பர்சோனிக் என்று சொல்லப்படுகின்ற ஷாரிக்விக் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஏவுகணைகள் மூலம் பாரிய தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க உக்ரைன் நாட்டின் உளவு அமைப்பின்படி கடந்த டிசம்பர் மாதம் மட்டும் உக்ரைன் அரச படைகளினால் 30,000க்கும் மேற்பட்ட ரஷ்ய இராணுவத்தினை தாம் தாக்கி அழித்ததாக தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக தங்களது ஆளில்லா விமானமானது இவ்வகையான துல்லியமான தாக்குதலை மேற்கொண்டதன் மூலம் ரஷ்ய படைகளுக்கு பாரிய இழப்புகளை மேற்கொண்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany Dortmund Gopura ஞானம் நிறுவனத்தில் அனைத்து புடவைகளும் 50% விலை கழிவு. ஜனவரி 17 முதல் 24 வரை முகூர்த்த பட்டு புடவைகள், கூரை சாரி, மாப்பிள்ளை சர்வாணி, பட்டு வேட்டி செட், திருமண செட் சாரீஸ், செட் ஷர்ட்ஸ், வேட்டி யாவும் ஓரிடத்தில் தெரிவு செய்ய 35 வருட கால வர்த்தக பணியில் மிளிர்ந்து நிற்கும் கோபுரா ஞானம், ரைனிஜ் ஸ்ட்ராசா 54, டோட்முண்ட்.